ஒரு வாரமாக ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தாங்க ஊர்லேருந்து வந்தேன். நான் வந்ததுலேருந்து அழகி என் மடியிலேயே படுத்திருந்தா. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவள் கண்டிப்பாக என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாள். நானும் அவளை ரொம்ப மிஸ் பண்ணேன்.
அழகிக்கு விளையாடுறதுக்கு ரோப் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அவள் விளையாடவே மாட்டேங்கிறா. அழகி, இது உனக்கு விளையாடுறதுக்கு. இந்தா இந்தா இந்த பிடி. டபக்குன்னு கடிக்க வந்துடுவா. அழகி, அது விளையாடுற பொம்மை உனக்கு, அது சாப்பிட்றது கிடையாது. உனக்கு விளையாடுறதுக்கு. உன் பால் எங்க? பால் எங்கே போட்டிருக்க நீ? ஒரு பால் வச்சுட்டே விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொல்லி தான் அந்த ரோப் வாங்கிட்டு வந்தேன். நீ என்னன்னா அதை வந்து என்ன பண்ணுற நீ? உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியலையே. முன்னாடி கேரட் வச்சிருந்தில்ல, இப்போ எதுக்கு சொகுசாக வந்து என் மடியில் படுக்க வர? என்ன விஷயம் சொல்லு. அது பயங்கரமான ஆள் தெரியுமா? எவ்வளோ அலர்ட்டாக இருக்கு பத்தியா? என்னடா அத்தை பிடுங்க வராங்களா? காலை அது காலை எப்படி வச்சிருப்பாரு? அத்தை பிடுங்க வராங்களா? அத்தைக்கு நீ தர வேணாண்டி தங்கம், நீயே வச்சு கொடுத்தவங்க. விளையாடுறதுக்கு வச்சுக்கணும் சரியா? இப்படி வச்சுட்டு யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது. அது விளையாடுறது, புரியுதா இல்லையா உனக்கு? கோபப்படக்கூடாது. பாப்பா சொல்றத கேளுடா. உனக்கு எப்படி நான் புரிய வைக்கிறது அது விளையாடுறதுன்னு? எனக்கு ஐடியா புரியவே மாட்டேங்குது. ஏக்கண்ணு ரோப்பு எப்படி வச்சுட்டு படுத்திருக்கா அழகி பாப்பா? இங்கே பாரு, என்ன இப்படி தான் வச்சுட்டு படுத்திருப்பியா அழகி பிள்ளை? சரி, இன்னும் கோவம் தான் இருக்கா? சரி ஓகே, நீ அப்படியே படுத்துரு. நீ எப்போ தான் எந்திரிச்சு வரேன்னு நான் பார்க்குறேன். நான் வெளில போகிறேன், வரியா வரலையா? விளையாட போகலாம் வா, தோட்டத்துக்கு போகலாம் வா, வா ரெடியா வா போகலாம் வா. அழகி போய் பிடி. என்னது அது? என்னடா அது? குட்டி தம்பிக்கு வாங்கிட்டு வந்த பொம்மை எடுத்து விட்டேன், வந்து நிற்கவும் அழகி அதை எடுக்க விட மாட்டேங்கிறா. போச்சுடா. அதை நீ வச்சுட்டு விளையாட மாட்ட, உனக்கு அது ஓட்ட தெரியாது. அது திங்கிறது கிடையாது, அது திங்கிறது கிடையாது. பாப்பா ஐயோ என்னடா, இருடா எடுத்து தரேன்டா, உனக்கு தாண்டா எடுத்து தரேன், எடுத்து தரேன், எடுத்து தரேன் பொம்மைய.
ஐயா, ஓடுது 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 ஓடுது, ஓடிடுச்சு. என்ன பார்த்துட்டே இருக்கிற? வேணாமா உனக்கு? ஐயா, ஓடுறா. எடு. அவ்வளோதான், அப்படியே போய் காவல் காத்துட்டு நிற்பா. அது என்ன செய்யணும்னு தெரியல அவளுக்கு. ஆ? உனக்கு எப்படி விளையாடணும்னு தெரியுமா? இங்கே கூட நான் உனக்கு ஓட வைக்கிறேன், நீ பாரு. இந்த பக்கம் வா, அதை எடுத்து தரேன். எடுத்துட்டு விளையாடலாம். நம்ம எடுத்துட்டு விளையாடலாம். நீ என்ன கோழியா? முட்டை அடக்காக்குற மாதிரி பொம்மையை அடக்காக்க போறியா நீனு? பொம்மை அங்கே இருக்குது. அழகி பாருங்க, காவலுக்கு இங்கே படுத்துட்டா. எடுக்கக்கூடாதா? எடுக்க முடியாதா என்னால்? ஆ? நீ எவ்வளோ நேரம் படுத்திருக்கன்னு நான் பார்க்குறேன். நான் போய் எடுக்கவா? ம், இந்த பக்கமாக போய் எடுத்துக்கிறேன். இங்கே போகிறேன், இங்கே போ. அழகியோட இன்னொரு முகத்தை பாருங்க. அழகி போய் இங்கே படுத்துக்கிட்டா. பொம்மையை நான் எடுத்துக்கிட்டேன். என்னப்பா? ம், என்னடி தங்கம்? ம் ம், தங்கப்பில் புதுசாக வந்து நிற்கிது.